அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வாராக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியே கதி என்றும் வீடே கதி என்றும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார், அந்த மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவருடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அல்லாஹ் பயனை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மக்கள் எல்லாம் தண்ணீருக்காக அங்கும் இங்கும் அலைமோதுகிற நேரத்தில் எங்கள் தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் நம்மை அல்லாஹ் நம்மை அமர செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, செய்தனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் தொழுக வைத்துக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி தொழுது கொண்டிருந்தோம். அது எந்த தொழுகை என்று எனக்கு ஞாபகத்திற்கு இல்லை என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அப்படி தொழுது கொண்டிருக்கிற பொழுது யாரோ ஒரு தோழர் வந்தார். வந்தவர் சத்தமிட்டு அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி வபிஹம்திஹி புகரத்தம் வாசீலா லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் என்கிற கலிமாவை உரத்த குரலில் சத்தம் போட்டு சொன்னார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது விட்டு கேட்டார்கள், மனில் காயில் கதா வ கதா, இப்படி சொன்னது யார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டாங்க. அந்த சொன்ன தோழர் சொன்னார், யார சொல்லலாம், நான் தான் சொன்னேன், நன்மையை நாடித்தான் சொன்னேனே தவிர வேறு ஒரு காரணம் இல்லை என்று சொல்லி தன்னடக்கத்தோடு சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ சொன்ன இந்த வார்த்தை ஏழு வானத்தை கடந்து சித்ரத்துல் முன்தஹா என்கிற கதவை மட்டும்தான் தட்டவில்லை, அந்த அளவுக்கு உன்னுடைய அந்த சப்தமும் அந்த திக்கரின் சிறப்பும் ஏழு வானத்தை கடந்து சென்று விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டி சொன்னார்கள். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இப்படி ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகு, இப்படி ஒரு அங்கீகாரம் கொடுத்த பிறகு என் வாழ்நாளில் ஒரு நாள் கூட இந்த கலிமாவை சொல்வதற்கு நான் விடவே இல்லை, தினம்தோறும் சொல்லிக் கொண்டு வந்தேன் என்று சொல்லி அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம துவா ஓதுனா வானத்துக்கு மேலே போக மாட்டுது. ஆனால் இந்த கலிமாவுக்கு என்ன பவர்? ஏழு வானத்தை தாண்டி சித்ரத்துல் முன்தஹா மலக்குமார்கள் அவர்களுக்கென்று ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லை கோட்டை தா எல்லை கோட்டு வரைக்கும் அது கதவை தட்டி கொண்டு அந்த சத்தம் ரீங்காரம் பிளந்து கொண்டு போனது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இந்த கலிமாவின் மகத்துவம் என்ன என்பதை நம்மால் விளங்கப்படுகிறது. இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, நாங்கள் தொழுது கொண்டிருந்தோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தொழுக வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு தோழர் வந்தார். அல்லாஹு அக்பர் கபீரா, அல்லாஹு அக்பர் கபீரா, அல்லாஹு அக்பர் கபீரா என்று மூன்று தடவை சொன்னார். வல்ஹம்துலில்லாஹ் கசீரா, வல்ஹம்துலில்லாஹ் கசீரா, வல்ஹம்துலில்லாஹ் கசீரா என்று மூன்று தடவை சொன்னார். சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி, அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹ் கசீரா சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி புக்கரத்தம் வாசீலா என்கிற கலிமாவை மூன்று தடவை சொன்னார். அப்படி சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடித்து விட்டு கேட்டார்கள், யார் இதை சொன்னது என்று கேட்டார்கள். சொன்னவர் சொன்னார், நான் தான் சொன்னேன் யார சொல்லலா என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஏழு வானத்தின் கதவையும் தட்டி கொண்டு சென்றது என்று இன்னொரு ஹதீஸில் இப்படியும் பதிவு செய்யப்படுகிறது. ஆக மொத்தத்தில் என்ன விளங்குகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வை புகழுகிற பொழுது, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிற பொழுது வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது, அது அல்லாஹ்வின் பக்கம் சேர்ப்பிக்கப்படுகிறது என்பதைத்தான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் என்கிற கலிமாவை முப்பத்தி மூணு தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் என்கிற கலிமாவை முப்பத்தி மூணு தடவையும், அல்லாஹ் அக்பர் என்கிற கலிமாவை முப்பத்தி மூணு தடவையும் ஓதிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிகல் கைர் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்கிற கலிமாவை சொல்லி வருகிறார்களோ அவர்கள் கடல் நுரை அளவிற்கு பாவம் செய்தாலும் அந்த பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த முப்பத்தி மூணு அளவை சுபஹான் அல்லாவும், முப்பத்தி மூன்று அளவை அல்ஹம்துலில்லாவும், முப்பத்தி மூன்று அளவை அல்லாஹ் அக்பரும், அதை தொடர்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிகல் கைர் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்கிற கலிமா எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் அதன் பொருட்டால் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியை இப்னு அம் ரலியல்லாஹு தான் அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இந்த சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்கிற கலிமா தான் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹ் கசீரா வ சுபஹான் அல்லாஹ் பிஹம்தி புகரத்தம் வாசீலா லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்கிற கலிமாவில் எல்லாம் ஒட்டு மொத்தமாக அங்கே உள்ளடக்கி இருக்கிறது என்பதை நம்மால் விளங்கப்படுகிறது. எனவே அருமையான மக்களே, இறைவனை பொறுத்த வரைக்கும் இறைவனை நாம் அல்லாஹ்வை புகழுகிற பொழுது, பாராட்டுகிற பொழுது ரப்புல் ஆலமீன் அதை கேட்கிறான், சந்தோஷப்படுகிறான் என்பது மட்டுமல்ல, பதிலுக்கு பதில் கொடுக்கிறான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே சும்மா இருக்கிற நேரங்களில் இது போன்ற கலிமாவை நாம் சொல்லி சொல்லி நாம் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற வேண்டும். இது போன்ற கலிமாக்களை சொல்லி துஆ கேட்கிற பொழுது அல்லாஹ் நம் துஆக்களை அங்கீகரிக்கிறான் என்பதும் நபிமொழியாக இருப்பதால் இது போன்ற கலிமாக்களை வீணான நேரங்களில் வீணடித்து விடாமல் இந்த கலிமாக்களை உச்சரித்து உச்சரித்து இறைநெருக்கத்தை பெறக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.